வயக்காட்டில் தான் படுத்து கிடப்போம். எந்த பூச்சி பொட்டை பாம்பு எதுவும் நம்மளை தீண்டாது. ஏன்னா இது ஆடு எல்லாம் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அங்கே இருக்கிற தீண்டுதல் எல்லாமே கிளம்பி போயிடும். ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு இந்த தேள் கடி, பாம்பு கடி இதுக்கெல்லாம் வந்துட்டு மருந்து செடி தெரியும். நம்ம ஆடு மேய்க்க போகிற இடத்துல நம்ம வந்துட்டு நாங்கள் இந்த தேள் கடி விஷக்கடிக்கு உள்ள செடியெல்லாம் எங்கே இருக்குன்றதை பார்த்துக்குருவோம்.
அந்த செடியெல்லாம் உங்களுக்கு தெரியுங்கிறீங்க, அது அது பேர் சொல்ல முடியுமா? என்னென்ன செடிங்க அந்த மாதிரின்ட்டு?
பாம்பு பூச்சி எல்லாம் கடித்து வர்றது தான் உண்டு. ஆனால் ஆட்டில் நடந்து வந்துடும், மேயாது. அப்படியே ஆடு செலுத்துக்கிட்டே வந்துடும், ஆடு மேயாது. அதிலே நம்ம கவனிச்சிக்கிற வேண்டியதான். நம்ம ஆட்டில் போயிட்டு வந்துட்டு அசதியாக வந்து நைட்டில் தூங்குவோம். நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம தூங்கினதை பார்த்து வந்து திருடுறதுக்கு வருவாங்க. அதுக்காக இந்த நாய்களை வச்சுக்கிறது. இந்த தை மாதம் வந்துட்டு நெருப்பை மொத்தமாக பற்ற வச்சுக்கிட்டு அதில் ஆட்டை எல்லாத்தையும் ஓட்டி விடுவாங்க. அதுதான் மருந்து. வணக்கம்ண்ணே, என் பேர் பால்ராஜ். நம்மளுக்கு ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்துலண்ணே, நந்தனூர்னு கிராமம்ண்ணே. கருது அறுப்பு அறுத்ததுக்கப்புறம் இந்த இடத்த வந்து பார்த்துட்டு இங்கே மேய்க்கிறதுக்கு தோதாக இருந்தால் இங்கே பற்றிட்டு வந்துடுவோம்ண்ணே. ஆறு மாதத்துக்கு இங்கே இருப்போம்ண்ணே. அதாவது கரெக்டாக தை மாதத்துலேருந்து ஆடி ஆவணி வரைக்கும் இங்கே இருப்போம். புரட்டாசி மாதத்தில் நாங்கள் காடு ஃபாரஸ்ட் ஏரியா பார்த்து போயிடுவோம்ண்ணே. பற்றிக்கிட்டே நடையில் போயிடுவோம். இங்கே போகிற வழியில் அங்கனுக்கு அங்கன்னு தங்கிக்கிடுவோம். ஒரு வாரத்தில் பட்டுக்கோட்டை போயிடுவோம். பட்டுக்கோட்டை போய் ஒரு ஒரு மாதம் தங்கியிருந்து அதுக்கப்புறமா மறுபடியும் காரைக்குடி போயிடுவோம், சொந்த ஊருக்கு போயிடுவோம். அப்படியே நடந்தே தான் கொண்டு போவோம்.
நடந்தே தான் கொண்டு போவீங்க? வண்டியில் கிண்டியில் ஏற்றி போகிறது கிடையாது.
வண்டியில் வந்துட்டு ஆடு நடக்க முடியாத ஆடு இருந்தால் மட்டும் வண்டியில் ஏற்றிட்டு போவோம். இந்த குட்டி இளங்குட்டி இருந்தால் அது மட்டும் ஏற்றிட்டு போவோம். மற்ற எல்லாம் நடந்தே தான் போயிடுவோம். இங்கேருந்து சிவகங்கை வரைக்கும் நடையிலே தான் போவோம். ஒரு நாளைக்கு ஒரு இருபது கிலோமீட்ரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு அவ்வளோ தூரம் தான் நடப்போம். அது அவ்வளோ தான் ஆடும் நடக்கும். அவ்வளோ தூரம் பற்றி கொண்டு போய் அங்கே வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஊராக கணக்கு பண்ணி போயிட்டே இருப்போம்.
மேய்ச்சலுக்கு ஒரு இடத்த வந்து எப்படி தேர்ந்தெடுப்பீங்க?
மேய்ச்சலுக்கு வந்துட்டு அதாவது இங்கேருந்து முன்னாடி போய் பார்த்துக்கிறது, மழை பெஞ்சிருக்கா, தண்ணி இருக்குதா, ஆடு மேயிறதுக்கு புல் இருக்குதா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே அந்த ஊருக்கே பற்றுவோம். இல்லைன்னா பற்ற மாட்டோம். அந்த ஊரை பார்த்துட்டு அந்த ஊரில் உள்ள தலைவரை பார்த்து பேசிட்டு கெடை எதுனாலும் யாருனா கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அங்கே கெடை கொண்டு போய் அமர்த்துறதுக்கு இடம் பார்த்து ஆடை பற்றிக்கிட்டு போவோம்.
கடை போடுறதுனா என்ன?
கெடை போடுறதுனா வந்துட்டு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு இருட்டுனும் போது கொண்டு வந்து போட்டு நாங்கள் சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டு தானே கிளப்போம். அது ஒரு ராத்திரிக்கு ஃபுல்லாக அடையும்ண்ணே. அந்த புழுக்க நீரும் உரம் அதனால வந்துட்டு வ இடத்துக்காரங்க நம்மளுக்கு ப செலவுக்கு பணம் கொடுப்பாங்கண்ணே. அதுதானே.
ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு வயலில் கட்டினாக்கா அதுக்கு எவ்வளோ காசு தருவாங்க?
காசுன்னு பார்த்தோம்னாக்கா அது அவங்க கொடுக்குறத பொறுத்து தானே. நாங்கள் ஒரு ஐநூறுரூவா கேட்டோம்னாக்கா முந்நூறுரூவா நானூறுரூவா கூட குறைச்சி கொடுத்தாலும் இங்கே வாங்கிக்கிறது தான். ஐநூறுரூவா கேட்போம், முந்நூறுரூவாயும் கொடுக்குறவங்களும் உண்டு, ஐநூறுரூவாயும் கொடுக்குறவங்களும் உண்டு.
எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிறது தான்.
கிடை போடுறதுனாக்கா எப்படின்னு சொல்லுங்கள், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன். ஆட்டை கொண்டு வந்து ஆறரை மணிக்கு கொண்டு வந்து
ஆறரை மணிக்கு கொண்டு வந்து வலை வச்சுருப்போம். வலையை அடித்து போட்டு அந்த இடத்த சுற்றி அவங்க இடத்துல அப்படியே வலையை அடித்து ஆட்டை அதுக்குள்ளே பற்றி உள்ளே அடைச்சி போட்டுருவோம். ராத்திரி ஃபுல்லாக அதில் அடைஞ்சிருக்கும். அந்த புழுக்கை போட்டு அதிலே இருக்கும். அதுதான் காலையில் கிளப்பி விட்டு அந்த புழுக்கையெல்லாம் போட விட்டு அதுக்கப்புறம் கிளச்சி போயிடுவோம்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க? எவ்வளோ எவ்வளோ வருஷம் உங்களுக்கு இது? உங்கள் கூட வீட்டு உள்ளவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அது நம்மளுக்கு பரம்பரையாகவே தானே தொழில். எங்கள் தாத்தாவிலேருந்து இதான் தொழில். அப்போ சொந்தமாக ஆடு கிடையாது. ஊரில் உள்ளவங்கள்ட்ட ஆடுகளையெல்லாம் வந்துட்டு ஓட்டாடு, அதாவது வீட்டில் பத்து ஆடு அஞ்சு ஆடு வச்சுருக்கவங்களாம் அதெல்லாம் வந்து வாங்கி ஒன்றா சேர்த்து கெடை போட்டு தான் அப்போ பொழைச்சாங்க. சொந்தமாக ஆடு கிடையாது. அங்கே உள்ள ஆடுகளையெல்லாம் இங்கே கோடை காலத்துக்கு இங்கே நாகப்பட்டினத்துக்கு பற்றிட்டு வந்துடுவோம். இங்கே பற்றிட்டு வந்து அந்த கெடை காசில் தான் அன்றைக்கி வந்துட்டு சாப்பாடு சமையலுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த கெடை காசை வச்சு தான் இது பண்ணாங்க. சொந்தமாக ஆடு கிடையாது தாத்தா காலத்தில். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா கூட அண்ணன் தம்பி எல்லாருமே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி இப்போ எங்களுக்குன்னு சொந்தமாக ஆடு இருக்குது. அதை வச்சு தானே நம்ம பொழப்பு போகுது.
எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க நீங்கள்?
நம்மள்கிட்ட இது ஒரு நூற்றி இருபது ஆடு இருக்கும். இது போக கொ இன்னும் வேறு ஊரில் கொஞ்சம் நூற்றி இருபது ஆடு இருக்கும். மொத்தத்தில் ஒரு இரநூத்தம்பது ஆடு இருக்கும். குட்டி எல்லாம் சேர்த்தா ஒரு ஏழ்நூறு எட்நூறு உருப்படிக்கிட்ட வரும்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? அவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க?
வீட்டில் வந்துட்டு நாங்கள் எங்கள் அம்மா அப்பா, எனக்கு வந்துட்டு ரெண்டு அண்ணன் ஒரு தங்கச்சி. தங்கச்சி மட்டும் இன்ஜினியரிங் முடிச்சிருக்குது. நாங்கள் மூணு பேருமே ஆடு தான் மேய்க்கிறோம். மூணு பேருமே பத்தாவது முடிச்சிருக்கோம்.
ம்.
ஆமாம், அதுக்கு மேலே வந்துட்டு சரியாக படிப்பு ஏறாதனால நிப்பாட்டிட்டோம். ஆடு தான் எங்களுக்கு தொழில். ஆடை பார்த்துக்கிறது இது பண்ணுறது அதான்.
இந்த ஆட்டு மேய்க்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருமானம் வரும்?
மாதத்துக்குன்னு வருமானம்னு சொல்ல முடியாதுண்ணே. அதாவது கடை போடுறது வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடுக்கு செலவுக்கு சரியாக போயிடும். மேய்ச்சல் கம்மியாக இருந்தால் ஒரு வருஷத்துக்கே ஆறு மாதம் குட்டி மட்டும்தான் வைக்க முடியும். இல்லை மேய்ச்சல் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு முறை குட்டி போடும் ஆடு. ரெண்டு முறை போட்டுச்சுன்னா நல்ல லாபம். ஒரு முறை போட்டுச்சுனாக்கா நம்மளுக்கு வருமானம் கம்மி தான். ஆறு மாதம் குட்டி ஒரு ஐயாயிரரூவா போகும், அவ்வளோதானே.
கிடாலாம்
பெருங்கிடாயாக வந்துட்டு ஆட்டுகளுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுக்கிறது. ஒரு ஏழு எட்டு கிடா வச்சுக்கிருவோம். இந்த முறை கிடா அதிகமாக இருக்குது, நான் பத்து பன்னெண்டு கிடாகிட்ட இருக்குது. அதனால் ஒரு அஞ்சு கிடா சேல்ஸுக்கு கொடுத்தாச்சு. ஒரு கிடா ஒன்று பதினஞ்சாயிரரூவா குறையாம போகும்ண்ணே. பதினெட்டாயிரம் இருபதாயிரம் இப்படி கூட போகும். பதினஞ்சாயிரரூவா குறையாம பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான் போகும் போகும்.
அந்த பதினஞ்சாயிரம் உள்ள கிடா வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும்?
அது எப்படியும் இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் இருக்குங்க. முப்பது கிலோ.
முப்பது கிலோவுக்கு மேலவும் கூட இருக்கும்.
முன்னாடியெல்லாம் எப்படி அந்த காலத்தில் எப்படி தங்குனாங்க, இப்போ எப்படி தங்கிட்டு இருக்கீங்க?
அதாவது தங்குறதுன்னா நாங்கள் குட்டி அடைக்கிறதுக்குன்னு ஒரு குடப்பு வச்சுருப்போம்ண்ணே. அந்த குடப்பு வந்துட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு கம்பியெல்லாம் இருக்குது. அந்த கம்பியை விட்டு மேலே வந்து தூக்கி வச்சுக்கிருவோம். சுற்றி ஓலையை வச்சு மறைச்சி கட்டிக்கிடுவோம். அதுதான் வலசை. அது வந்துட்டு யாரும் உள்ளே போய் தூங்க முடியாது. எங்களோட பாத்திரம், அரிசி, பருப்பு எல்லாத்தையும் வந்துட்டு மழை பெஞ்சா சேஃப்டிக்காக அந்த இடத்துல வச்சுருவோம். படுக்கிறேன்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த நிலத்தை நிலம்தான், வயக்காட்டில் தான் படுத்து கிடப்போம். எந்த பூச்சி பொட்டை பாம்பு எதுவும் நம்மளை தீண்டாது. ஏன்னா இது ஆடு எல்லாம் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அங்கே இருக்கிற தீண்டுதல் எல்லாமே கிளம்பி போயிடும். அதனால் நம்ம பயம் இல்லாமல் வந்துட்டு படுக்கலாம். ஆடு இருக்கிற இடத்துல நம்ம பயம் இல்லாமல் எங்கே வேணாலும் படுக்கலாம்.
தரையில் படுப்பீங்களா வயலில், இல்லை கட்டில் போட்டு அந்த மாதிரி?
தரையில் தான் படுக்கிறது. இப்போ ஒரு சில ஒருத்தவங்க கட்டில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் வந்துட்டு கட்டில் வச்சுருக்கோம். இருந்தாலும் நான் ஆள் அதிகமாக இருந்தோம்னா கட்டில் யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டில் கொண்டு போய் போட்டு தரையில் தான் படுத்துக்கிறது. இப்போ ஆள் கம்மியாக இருக்கிறோன்றதுனால ஒரு ஆள் தான் நைட்டில் தங்குறான். அதனால் கட்டில் வச்சுக்கிறது. மழையும் இப்போ புயல் அதிகமாக சொல்கிறதுனால நம்மளுக்கு கட்டில் அவசியமாக இருக்குது, தரையில் படுக்க முடியாதுன்னு.
மழை காலத்தில் என்ன பண்ணுவீங்க?
மழை காலத்தில் தார்பாய் போட்டுருவோம்ண்ணே. ஃபுல்லாக ஆட்டுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு தார்பாய் போட்டு வச்சுப்போம். ஒரே இடமா அடைய வச்சிடுறது. அப்போது வந்துட்டு புழுக்கை மட்டும்தான் வந்துட்டு சேல்ஸ் ஆகும். புழுக்கை வந்துட்டு எப்படின்னா கேரளாவிலேருந்து லாரி வரும். ஒரு உரச்சாக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு சாக்கு எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. எழுபத்தஞ்சிலேருந்து நூறுரூவா வரைக்கும் எடுக்கிறாங்க புழுக்க ஒரு உரச்சாக்கு ஃபுல்லாக வந்துட்டு. அதான் நாங்கள் வந்துட்டு அதுக்கு தனியாக ஒரு ஆள் போட்டு கூட்டி கும்மலாக குமிச்சு வச்சுருந்தோம் குமிச்சு வச்சோம்னா அதை வந்து தனியாக அள்ளிட்டு போயிடுவாங்க. மழையில எல்லாம் நனையாமல் அதுக்கு தனியாக தார்பாய் போட்டு இது பண்ணி வைக்கணும். ஆட்டுக்கு வந்துட்டு தார்பாய் தனியாக அதுக்கு தனியாக அடிச்சிருவோம். வலையடித்து அதுக்குள்ளக்க தார்பாய்க்குள்ளக்க படுக்கிறாப்புல அதுக்குள்ளே வச்சுருவோம்.
ஸோ அப்போ வந்து மழை காலத்தில் நீங்கள் வீட்டில் வீட்டில் கூட கட்டுவீங்க, இல்லை நிலத்துல கட்டுவீங்களா?
இல்லை த சமமான பகுதியில் வந்துட்டு அடைச்சிட்றதுண்ணே. சமமான பகுதியில் ஒரு இடம் வந்துட்டு நம்மளுக்கும் வாடிக்கையாக வந்துட்டு ஒரு இடம் இதுக்காகவே தனியாக ஒதுக்கி வச்சுருக்கோம். அங்கே கொண்டு போய் அடைச்சிட்றது. நம்ம போனங்காட்டி நம்ம க குழி தோண்டி கல்லுலாம் இது கம்புலாம் ஊண்டி இதுக்காக தனியாக தார்பாய் வாங்கி தனியாக வச்சுருப்போம். இந்த தார்பாயை பிரித்து மழையில் நனையாத அளவுக்கு ஆட்டுக்காக சேஃப்டி பண்ணி வச்சுருவோம்.
வயலில் படுக்கிறீங்க நீங்கள், கூட எதுவும் மருந்து கிருந்து வச்சுப்பீங்களா, இல்லை பாதுகாப்பு உங்களோட பாதுகாப்பு என்னது? சப்போஸ் பூச்சி இருக்காது, அப்படி இருந்து கடிச்சிட்டாக்கா அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
நம்மளுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி நம்ம கையில் ஆடு மேய்க்கிறதுக்குன்னு வச்சுருக்க கம்பு ஒன்று தான். அது போக நம்ம இந்த வளர்க்குற நாய்ங்க தான். அதை விட்டால் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு இந்த தேள் கடி, பாம்பு கடி இதுக்கெல்லாம் வந்துட்டு மருந்து செடி தெரியும். நம்ம ஆடு மேய்க்க போகிற இடத்துல நம்ம வந்துட்டு நாங்கள் இந்த தேள் கடி, விஷக்கடிக்கு உள்ள செடியெல்லாம் எங்கே இருக்குன்றதை பார்த்துக்குருவோம். அப்படியே நம்மளை ஏதாவது கடிச்சிட்டாலுமே வந்துட்டு முதல்ல அதை சாப்பிட்டுக்கிறது. அப்படி இல்லைனாக்கா பக்கத்தில் இருந்தால் எடுத்து சாப்பிட்டுக்கிறோம், இல்லைனாக்கா ஆஸ்பத்திரி தான் போய் ஆகணும்.
அப்போ ரொம்ப தூரத்தில் இருந்தீங்கன்னாக்கா எப்படி போய் சேர முடியும்? அந்த மாதிரி எதுவும் கஷ்டமாக இருக்கும்ல?
தூரத்தில் இருந்தால் கஷ்டம்தான். இப்போ ஃபோன் இருக்கிறதுனால ஃபோன் பண்ணி வர சொல்லிக்கிறோம். அப்போல்லாம் ஃபோனு கிடையாது. இப்போ ஃபோனு இருந்தாலுமே நம்ம வந்துட்டு இப்போ வண்டி வயக்காட்டுக்குள்ளேயெல்லாம் வர முடியாது. நடந்து தான் நம்ம ரோட்டுக்கு போய் ஆகணும். அதெல்லாம் ரொம்ப லாங்கில் இருக்கும், போய் தான் ஆகணும், நடந்து தான் போய் ஆகணும்.
அந்த செடியெல்லாம் உங்களுக்கு தெரியுங்கிறீங்க, அது அது பேர் சொல்ல முடியுமா? என்னென்ன செடிங்க அந்த மாதிரின்ட்டு?
அது செடி பேர் வந்துட்டு பேர் ஏதோ ஒன்று நல்லா மறந்தும் போச்சு. அது பேர் மறந்து போச்சு திடீர்னு.
எல்லாம் வயலில் கிடக்கிறதா?
வயலில் தான் இருக்கும். அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆனால் ம்
அந்த இது சொல்லுவாங்கள்ல, சிரி என்ன
ஆ சிறியனங்க சிறியனங்க சிறியனங்க
சிரியானங்க, அது வயலெல்லாம் கிடக்குதா?
வயலில் இங்கே வந்துட்டு நான் ஒரு குளத்துல பார்த்துருக்கேன். ஒரு குளத்துக்கரையில் இருக்குது. வயலில் அந்தளவுக்கு இருந்து இருந்து பார்க்கல நான்.
அந்த சிறியனங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க?
ஆமாம், சிறியனங்க தான்.
சிறியனங்க பெரியனங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பெரியனங்க இருக்கும், அது தனியாக இருக்கும். அது கோயிலில் மட்டும்தான் இருக்கும் பெரியனங்க.
வானிலை இப்போ மழை வரப்போகுது, இந்த ஆட்டோட சிம்டம்ஸு நீங்கள் சொல்லி அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது மழை பெய்யுது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஆடு தான் அறிகுறி. அது என்ன பண்ணும்னாக்கா சமவெளியில் வந்துட்டு ஹைட்டில் குதிக்கும். குதித்து அது பாட்டில் ஓடி விளாடும். விளையாண்டுச்சுனாவே அது மழைக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குதிச்சிச்சுன்னா மழை பெய்யும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு இதை கீதாரிகளை பார்த்து கேட்பாங்க, மழை பெய்யுமா கீதாரி அப்படின்னு சொல்லிட்டு கீதாரிகள்கிட்ட கேட்பாங்க. இப்போ வந்துட்டு இதை வச்சு தான் வந்து சொல்லுவாங்க. இந்த ஆடு குதித்து விளாட்றத பார்த்துட்டு தான் வந்துட்டு சொல்லுவாங்க, மழை உண்டுயா, ஆடு குதியல் போடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ இந்த ஆடு மேய்க்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இனம் அப்படின்னு இருக்கா?
ம்
இல்லை யார் வேணாலும் பண்ணலாமா?
யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதுக்கான உழைப்பு நம்ம போட்டே ஆகணும். அது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக, இது வந்துட்டு கஷ்டப்பட்டால் தான். சும்மா வந்துட்டு ஆடு வச்சுருக்கேன், நான் நம்ம மேய்க்க நம்மளும் மேய்ச்சி உண்டாக்கிடலாம் அப்படின்னு வந்துட்டு யார் வேணாலும் இது பண்ணக்கூடிய தொழில் கிடையாது. நம்ம அதுக்கான கஷ்டத்தை படணும். உடனே வந்துட்டு நம்மளே வந்துட்டு ஒரு ஐம்பது ஆடு நூறு ஆடு வாங்கி வந்துட்டு செஞ்சிட முடியாது. இதில் உள்ள சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சாகணும். இதுக்கு ம எப்படி இதுக்கெல்லாம் நோய் உருவ வந்தால் கண்டுபிடிக்கிறது, அந்த நோய்களுக்கான மருந்து என்ன அப்படின்றது வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வளர்க்க ஆரம்பிக்கலாம்.
இப்போது நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலாக போயிட்டு ஊசி போடுற பழக்கம்லாம் உண்டா, இல்லை நீங்களே மருந்து கொடுத்துருவீங்களா?
மருந்து வந்துட்டு அது எப்படியோ நாங்களே போட்டுறது. அதுக்கு மேலே டாக்டருங்க யார்கிட்டையாவது நம்ம வந்துட்டு நம்பர் வாங்கி வச்சுக்கிறது, கேட்டுக்கிறது. பெரும்பாலும் வந்துட்டு நம்ம முன்னாடியெல்லாம் வந்துட்டு மருந்து யார் டாக்டர்கிட்டலாம் கேட்குறதெல்லாம் அவங்கவுங்களே போட்டுறது தான். இப்போ வந்துட்டு டாக்டர் கூப்பிட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் வந்துட்டு நாங்களே சொந்தமாக மருந்து எல்லாமே போட்டுறது.
மருந்துனாக்கா ஊசி மாதிரி போடுவீங்களா, இல்லை பச்சை அந்த மாதிரி போடுவீங்களா?
ஊசி மருந்து போடுறது, ரெண்டாவது இதுக்குன்னு சிறப்பு டானிக்கம் எல்லாம் இருக்கும். அது மருந்தாகவும் வாய் வழியாகவும் போடுவோம், ஊசி வழியாகவும் போடுவோம்.
இயற்கையாக உள்ள மருந்தா இல்லை கெ கெமிக்கல் இந்த மாதிரி? இந்த
இதெல்லாம் கெமிக்கல் தானே. இயற்கையாக உள்ள மருந்துலாம் எப்போ மாறி போயிடுச்சுண்ணே. முன்ன காலத்துலலாம் ஆட்டுக்கு மருந்துன்னு எதுவுமே கிடையாதுண்ணே. மருந்துன்னு எதுவுமே போடுறது கிடையாது. இப்போ வந்துட்டு இந்த இயற்கை செயற்கையான மருந்து போட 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 ஆடுகளுக்கு நோய்கள்ன்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன நோயின்னே கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு நோய் வந்துக்கிட்டு இருக்கு.
கட்டி போடுற இடத்துல பாம்பு பூச்சிங்கெல்லாம் இருக்காது. ஆனால் மேய்க்க போகிற இடத்துல இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து ஆடுங்கள் ஏதாவது ஆச்சுனாக்கா என்ன பண்ணுவீங்க?
ஆமாங்க,
ஆடுகளுக்கு ஏதாவது ஆச்சு அந்த மாதிரி நடந்திருக்குதா? ஏதாவது பாம்பு கடிச்சோ இல்லை பூச்சி கடிச்சோ?
அது பாம்பு பூச்சி எல்லாம் கடித்து வர்றது தான் உண்டு. ஆனால் ஆட்டில் நடந்து வந்துடும், மேயாது. அப்படியே ஆடு செலுத்துக்கிட்டே வந்துடும், ஆடு மேயாது. அதுலேயே நம்ம கவனிச்சிக்கிற வேண்டியதான். அதுக்கு தனியாக ஊசி, அவில் ஊசின்னு தனியாக இருக்குது. அந்த ஊசி வந்துட்டு விஷக்கடிக்குன்னு தனியாக இருக்குது. அந்த ஊசி தான் போட முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
சாகாது, காப்பாற்றுருவீங்க.
மருந்து நல்லா கேட்கும், எல்லாம் பொழைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆடு தெம்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த மருந்தும் போட்டாலும் கேட்டு பொழைச்சிக்கிறோம். மழை காலத்தில் தான் வந்துட்டு ஆடுகளுக்கு ரத்தம் இல்லாமல் தெம்பு இல்லாமல் போயிடும். அந்த டயத்தில் தான் ஊசி மருந்து போடையில் வந்துட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆடுகளும் போயிடும்.
வெயில் காலத்தில் நீங்கள் ஆடு மேய்க்கிறீங்க, அவங்களோட சாப்பாடு எப்படி இருக்கும், எப்படி கொண்டு போவீங்க, என்ன என்ன சாப்பாடு?
ஆமாம், சாப்பாடு வந்துட்டு நாங்கள் தூக்குச்சட்டியில் எடுத்துக்கிறேண்ணா. அதாவது காலையில் ஒரு சமையல், நைட்டுக்கு ஒரு சமையல். நைட்டுக்கு சுடு சுடு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம். காலையிலையும் சுடு சாப்பாடு சாப்பிட்டு அந்த சாப்பாடில் அப்படியே தண்ணி ஊற்றி கொண்டு போயிடுறது. தொட்டுக்க ஊறுகாய் எதுனாலும் வந்துட்டு ரெடி பண்ணி கொண்டு போயிடுறது. தூக்குச்சட்டியில் கொண்டு போயிடுவாங்க.
அதுதான் தண்ணி இன்னும் தண்ணி பாட்டில் தண்ணியை கொண்டு போவீங்களா இல்லை அதே தண்ணி?
வாட்டர் can water can தனியாக வச்சுக்கிறது. வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி வச்சுருந்து தனியாக அது தனியாக எடுத்துக்கிறது.
இப்போ நீங்கள் மட்டும் தான் மேய்க்கிறீங்களா இல்லை கூட அந்த சம்பளத்துக்கு ஆள் எதுவும் வச்சுருக்கீங்களா? இப்போ சம்பளத்துக்கு ஆள்னாக்கா சம்பளம் எவ்வளோ கொடுப்பீங்க?
அதாவது சம்பளத்துக்கும் ஆள் வச்சுக்கிறது உண்டு. இப்போ வந்துட்டு ஆள் யாரும் கிடைக்காதனால சம்பளத்துக்கு ஆள் இல்லாமல் நாங்களே வச்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு கஷ்டம் ஒன்றும் தெரியாது. மழை காலத்துகளில் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அப்போ இன்னொரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக மழை காலத்துகளில் கண்டிப்பாக வச்சுக்கிறது. சம்பள ஆளுகளும் வச்சுக்கிறது. அவங்களுக்கு வந்துட்டு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் கொடுக்குறது ஒரு ஆளுக்கு. குடும்பத்தோடு வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. மாதத்துக்கு பத்தாயிரரூவா. அவங்களுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாமே வந்துட்டு நம்மளே தனியாக வாங்கி கொடுத்துட்றது. சம்பளம் போக எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துட்றது. அப்படி இல்லைன்னா இந்த கெடை காசை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறது. சம்பளம் தனியாக கொடுத்துட்டு இந்த கெடை போடுற காசை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தனியாக விட்டுறது. அவங்க நம்மள்கிட்ட வந்துட்டாங்கன்னா சாப்பாடு துணிமணி எல்லாமே நம்ம தான். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வெத்தலை போடுற ஆளாக இருந்தால் வெத்தலை பாக்கு எல்லாமே வந்துட்டு நம்மளே வாங்கி கொடுத்துருவோம். சம்பளம் போக மற்ற எல்லா விஷயமும் நம்ம தான்.
தண்ணி அடிக்கிறவங்களாம் வர மாட்டாங்க.
தண்ணி அடிக்கிறவங்க சில ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக வாரம் வாரம் வாங்கி கொடுத்துருவோம். டெய்லிலாம் வாங்கி கொடுக்க மாட்டோம். பெரும்பாலும் தண்ணி அடிக்கிற ஆளுங்க தான் வருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் வாங்கி கொடுத்துட்டு இது பண்ணி வச்சுக்கிறது. நைட்டு தூங்கும்போது வாங்கி கொடுத்துட்டு அவங்க தனியாக இது பண்ணிக்கிறது.
இப்போ இந்த ஆடு திருட்டு போகிறது அந்த மாதிரி எதுவும் நடக்குமா? இது தனியாக ஏதாவது ஒரு ஊருக்குள்ளே போய் போடும்போது ஆடு திருடுறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுறது?
அதாவது ஒரு சில ஏரியாவில் வந்துட்டு நாங்கள் தனியாக போடும்போது திருட்டு இதெல்லாம் உண்டு தான்.
அது திருட்டு உண்டுதுன்னா இந்த தொழில் தெரிஞ்ச ஆளுங்க மட்டும்தான் செய்வாங்க. இந்த ஆடு வச்சுருக்க ஆளுங்க அவங்களுக்கு தான் ம முக்கால்வாசி தெரியும். அதுக்கு அதுக்காக தான் நம்ம நாய் வளர்த்துக்கிறது. நைட்டில் வந்தால் குலைக்கிறதுக்காக வச்சுக்கிறது. நம்ம ஆட்டில் போயிட்டு வந்துட்டு அசதியாக வந்து நைட்டில் தூங்குவோம். நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம தூங்குனதை பார்த்து வந்து திருடுறதுக்கு வருவாங்க. அதுக்காக இந்த நாய்களை வச்சுக்கிறது. நம்ம வந்துட்டு அரை தூக்கமாக தான் தூங்குறது. அப்படியே நம்ம அசந்து தூங்கிட்டாலும் இந்த நாய் வந்துட்டு சத்தம் சத்தம் போட்டு எழுப்பிடணும்.
இப்போ நீங்கள் ஒரு ஆள் இருக்கீங்க, ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்கன்னா சமாளிக்கிற கஷ்டம் இல்லை.
சமாளிக்கிற கஷ்டம்தான். அந்தளவுக்கு யாரும் வர்ற இல்லை. நாலஞ்சு பேராக வந்து அப்படிலாம் வந்துட்டு யாரும் வந்துட்டு இது பண்ண முடியாது. ஊர் பக்கத்தில் தான் போட்டிருப்போம். அது எப்படியும் தூக்கிட்டு போனால் ராத்திரியில் வந்து தூக்கிட்டு போனால் சிரமம் தான் அவங்களுக்கும். அதனால் வந்துட்டு அந்தளவுக்கு எதுவும் நடந்தது கிடையாது.
இப்போ முன்னாடியெல்லாம் அலக்கு கம்பி மாதிரி இருக்க ஒரு கத்தி மாதிரிலாம் வச்சுருப்பீங்களே, அந்த அந்த மாதிரிலாம் இப்போ யூஸ் செய்கிறதில்ல.
ஆமாம், கொரட்டி கம்பு அது நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைண்ணா. அதாவது வந்துட்டு வெள்ளாடு வச்சுருக்கவங்க அதிகமான யூஸ் பண்ணுவாங்க அது. ஏன்னா அது வந்துட்டு செடி கொடியெல்லாம் போய் நீ மேயும். அந்த செடி கொடிகளில் போய் கொம்பு இதெல்லாம் கொடுத்து மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிச்சுன்னா அதை வந்துட்டு அதை அறுத்து எடுத்து அந்த கொடியை அறுக்கிறதுக்காக வச்சுக்கிடுவாங்க கையில். நம்மளும் வச்சுக்கிறது இந்த கருவைக்காய் ஏதாவது அடிச்சு விட்றதுக்காக வச்சுக்கிறது. இப்போதைக்கு கருவைக்காயெல்லாம் இல்லாதனால க கையில் இல்லை.
அது மருத்துவம் வந்து அப்பாவுக்கு தான் தெரியும்னு சொன்னீங்க. அது என்ன நம்ம மருந்து அதெல்லாம்?
அது மருத்துவன்றது கோடை காலத்தில் எந்த மருந்தும் இப்போதைக்கு போட தேவையில்லைண்ணே. மழைக்காலம் வந்துட்டால் தான் அதுக்கு மருந்து வந்துட்டு கொடுத்தாங்க. கழிச்சல் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இடிடிடி ஊசி அப்படின்னு சொல்லிட்டு அது போடுவாங்க. மேய்ச்சலுக்குன்னு சொல்லி டானிக்கம் போடுவாங்க. ஆனால் வலுப்புக்குன்னு சொல்லி அதுதான் மருந்து யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல.
இது வலிப்பு வருமா?
ஆட்டுக்குன்னு தனியாக வலுப்பு வரும். வலுப்புன்றது குதிரை வலுப்பு, நொண்டி வலுப்பு, அந்த மாதிரி ஒரு நிறையா வலுப்பு இருக்குது. அந்த வலுப்புகளுக்கு தான் சரியான மருந்து போட முடியாது.
ஓ, வலிப்பு வந்து ஆட்டை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதாவது குதிரை வலுப்புன்றது குதிச்சுக்கிட்டே ஓடும். நொண்டி வலுப்புன்றது ஒரு கால் நொண்டும், முள்ளும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அது கால் மட்டும் நொண்டிக்கிட்டே வரும். அப்புறம் இன்னும் நிறையா வலுப்பு இருக்குது அதில்.
இப்போ மழை காலத்தில் சளியெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுவாங்களே ஆட்டுகளுக்கு, அதெல்லாம்
சளிக்கெல்லாம் மருந்து போட்டுறேன் சார்.
சளி பிடிக்கும் மனுஷங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மூக்கு ஊத்துறது
ஆமாம், இப்போவுமே ஆட்டுகளுக்கு சளி இருக்குது தான். அதுக்கு தனியாக மருந்து இருக்குது.
மருந்து இருக்குது.
ஆமாம், இங்கிலீஷ் மருந்து தான்.
அதுவும் வந்து இங்கிலீஷ் மருந்து தான். ஆ, ஓகே. அந்த காலத்தில் உங்கள் மூதாதையர்கள் வந்து அந்த மருத்துவத்தையெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல? ஆட்டுகளுக்கெல்லாம் மருத்துவம் வந்து இயற்கை தானே பண்ணியிருப்பாங்க. அந்த
அதாவது அந்த காலத்தில் எங்கள் மூதாதையர், அதாவது எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் வந்துட்டு மருந்துன்றதே கிடையாது. மருந்துன்றதே கிடையாது. அவங்க வந்துட்டு இந்த தை மாதம் வந்துட்டு நெருப்பை மொத்தமாக பற்ற வச்சு விட்டு அதில் ஆட்டை எல்லாத்தையும் ஓட்டி விடுவாங்க. அதுதான் மருந்து.
வேறு எந்த மருந்துமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
அது எப்படி, அது எதுக்கு? அது
அது ஒரு திருஷ்டி கழிக்கிறதா என்னன்றது கிடையாது. திருஷ்டி கழிக்கிற மருந்து தான் அவங்களுக்கு. அது ஒரு மருந்து தான் யூஸ் பண்ணாங்க அப்போ வந்துட்டு. வேப்பங்கொட்டையை இதெல்லாம் கொட்டி விட்டு அதில் ஓட விடும்.
அது எப்படின்னு சொல்லுங்கள் டீட்டெயிலாக.
அதாவது இந்த வேப்ப முத்து இதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு இடமா கொட்டிடுவாங்க. கொட்டி இந்த ஓலை அது இதுன்னு போட்டு அதை மொத்தம் கொளுத்தி விட்டுறது.
எவ்வளோ அகலத்துக்கு கொட்டும் அது ஒரு இருக்கும்?
அது கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிறது, ஆடு போகிற அளவுக்கு போட்டுக்கிறது. அதை போட்டு தீயை மூட்டி விட்டு ஆட்டை அதில் ஓட விடுறது. அதில் ஓ தை மாதம் பிறந்துருச்சுன்னு சொன்னால் அதில் ஓட விடுறது. ஒ ஒரு நாள் தான். இந்த ஒரு நா ஒரு நாள் காலையில் மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பற்றி விட்டு முடிச்சிடுறது.
ஓ, நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போதே.
நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கு நேரம் தாண்டி போகணும், அவ்வளோதான். சின்னதாக போட்டு தாண்டி போகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அதை தாண்டி போணுச்சுனாக்கா அதான் மருந்து, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ வந்துட்டு மருந்துன்றது அதிகமாகி போச்சு. மரு மருந்து இல்லைன்னா ஆடு இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஒரு வருஷத்துக்கு ஆட்டுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? மருந்து மாத்துறீங்க மற்றதுக்கு
ம அது செலவு அதிகமாக வந்துடும்ண்ணே. செலவு எப்படி பார்த்தாலும் அதுக்குன்னு தனியாக ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு ஆயிரம் மருந்து செலவு.
வருஷத்துக்கு மருந்து செலவு மட்டும். வருமானம்
வருமானம் அது நம்மளுக்கு மழை மழையை பொறுத்து தான். மழை அதிகப்படியமாக இல்லாமல் குறைச்சலாக இருந்துச்சுனாக்கா வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் எப்படியும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நூறு ஆடு இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு லட்சத்து ரூபா எடுத்துக்கலாம் அந்த மாதிரி தான்.
மழை இருந்துச்சுனாக்கா
மழை அதிகப்படி, அதாவது மழை வேணும், அதிகப்படியமாக இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு வந்துட்டு இந்த மழையில் வந்துட்டு ஆட்டுக்கு மேய்ச்சல் இல்லாமல் குட்டிக்கு பால் பற்றாமல் ஒவ்வொரு குட்டியாக இறந்து போயிடும். குட்டியும் போயிடும், ஆடும் போயிடும். அந்த மாதிரி தான் நோய் வந்தும் போயிடும். அது வந்துட்டு நம்ம சொல்ல முடியாது. பொட்டை குட்டியை பூரா விற்க மாட்டோம், வச்சுக்கிடுவோம் ஆட்டுக்குன்னு. ஏன்னா அந்த நோயில் போகிறது பூரா வந்துட்டு ஆட்டுக்காகன்னு தனியாக அப்படியே குட்டியை ஒதுக்கிடுவோம். இந்த கிடா குட்டியில் மட்டும் விற்றுக்கிறது.
செம்மறியாட்டு கறி வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்களா?
செம்மறி ஆட்டுக்கறின்னு வந்துட்டு எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. அதிகபட்சமாக அந்த பட்டுக்கோட்டை பக்கம்தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த பக்கம்லாம் செம்மறியாட்டு கிடனாலே வயிறு வலிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, இங்கே வந்துட்டு பயப்படுறாங்க. ஒரு சில ஒருத்தவங்க அலர்ஜி வரும் அப்படின்ற மாதிரி தான் பயப்படுறாங்க. அது உண்மையாக பொய்யான்றது இல்லை. நாங்களாம் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு செம்மறி ஆட்டுக்கறி தான் சாப்பிட்றோம். அது உப்பு கண்ட மாதிரி தான் போட்டும் வச்சுருந்தோம். எந்த நே எந்த நாள்லையும் வச்சுருப்போம் நாங்கள் எப்போவுமே. அதுதான் யூஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு அந்த மாதிரி தான் எதுவும் வந்ததும் கிடையாது.
சத்தாட்டம் எதுவும் பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க சத்தாட்டம் எல்லாம்?
செத்தாடுன்றது புதைச்சிடுறது தான். சாகுறாப்புல இருக்கையில் கொஞ்சம் உயிராக இருக்கும், வலுப்பு வந்துச்சுனாக்கா அது வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம், உப்பு கண்டம் போட்டுக்கலாம். மற்றது இந்த விஷக்கடி இதெல்லாம் வந்துட்டு நம்ம புதைச்சி தான் ஆகணும். இந்த வலுப்பு வந்த ஆடு, நோயில் வந்துட்டு சாகுற ஆடு, அந்த ஆடு வந்துட்டு நம்ம சாகுறதுக்கு முன்னாடி கழுத்தறுத்து போட்டு அதை தனியாக உப்பு கண்டம் போட்டு வச்சுக்கலாம்.
ஓகே, உப்பு கண்டம் நீங்கள் வச்சுருக்கீங்க வீட்டில்?
ஆ, வீட்டில் வச்சுருக்கோங்க. இது உப்பு கண்டன்றது நிறையா இது விரும்பி நிறையா உப்பு கண்டமாகவும் நிறையா இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியெல்லாம் வந்துட்டு பச்சை கறி மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ உப்பு கண்டம் நிறையா பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உப்பு நம்ம வீட்டில் இருக்கு இப்போ?
ஆ, இருக்குது நம்ம வீட்டில்.
எவ்வளோ கிலோ?
நம்ம விற்கிறையில் இது வந்துட்டு தனியாக கறிக்கடையிலே வந்துட்டு உப்பு கண்டம் வந்துட்டு ஆர்டர் பண்ணியே வாங்குறாங்க. நம்ம உப்பு கண்டமாக விற்கிற இல்லை, நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு ஆடை மட்டும் அறுத்து வச்சுக்கிறது, அது அந்த வருஷத்துக்கு வச்சுக்கிறது, அவ்வளோதான்.
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குது இந்த ஆடு மேய்க்கிறதுல உள்ள கஷ்டங்கள் என்னென்ன?
இது கஷ்டம்னு வந்து பார்த்தோம்னாக்கா ஃபுல்லாக கஷ்டம்தான். வெயிலாக இருந்தாலும் அந்த வெயிலில் தான் நிற்கணும், மழை அடித்தாலும் மழையில் தான் நிற்கணும். மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் தரை ஈரமாக இருக்கும். ம அப்படின்னு ராத்திரியில் மழை பெஞ்சாலும் அந்த மழையில் தான் நின்றுக்கிட்டு இருக்கணும். இது ரொம்ப சிரமம்தான். ஆனால் சிரமப்பட்டாலும் நல்ல லாபம் உண்டு. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தான் இது. ஆடு வச்சு எல்லோரும் வளர்க்கலாம், ஆனால் கஷ்டம் அதிகமாக இருக்கும். கஷ்டம் அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு அதுக்கேற்ற ப பலன் உண்டு. ஆமாம், வெயில்லையும் மழையிலையும் நம்ம கஷ்டப்படுறாப்புல இருக்கும்.
வேறு எதுவும் இருக்கா சொல்கிறதுக்கு?
வேறு எதுவுனாக்கா நம்மளுக்கு அதான் கஷ்டம்னா இதுதான். அதை விட்டோம்னாக்கா அந்த இப்போ ஆடி ஆவணி மாதத்துல வந்துட்டு இதில் உள்ள எல்லா ஆட்டுக்கும் வந்துட்டு முடி சுத்தம் பண்ணணும். முடி அறுத்து அதை வந்துட்டு கழிச்சு விட்டு சுத்தம் பண்ணி விட்டுருவோம். அது அந்த ஆடி ஆவணி மாதம் ஒரு தடவை அறுத்தா போதும், மழை காலத்துக்கு சரியாக வந்துடும். ம மறுபடியும் கோடையில் வந்துட்டு முடி முளைச்சிக்கணும். வருஷம் வருஷம் அது முடி அறுக்கிறது இந்த மருத்துவ வேலையெல்லாம் இருக்குது.
நீங்களே அறுத்துருவீங்க?
நாங்களே அறுத்துடுறது.
அந்த முடி என்ன பண்ணுவீங்க?
முடி அவ்வளோதான், அதுவும் உரம் தான் வயலுக்கு. அதோட முடியும் வயலுக்கு வந்துட்டு உரம் தான்.
அது எதனால் அறுக்குறீங்க முடியை?
மழை காலத்தில் அப்படியே அது நீர் அதிகமாக கொண்டு போகும், அதனால சளி அதிகமாக இருக்கும். அப்படின்றதுனால கரெக்டாக அந்த ஆவணி மாதம் புரட்டாசியில் மழை ஆரம்பிச்சிடும். புரட்டாசி ஐப்பசியில் மழை ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த கடைசியாக ஆவணி மாதத்துல ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சிருவோம். எப்படி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சிட்டோன்னு சொன்னாக்கா அது புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மூணு மாதத்துக்கு வந்துட்டு முடி கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் முடி வளர ஆரம்பிக்கும்.
உங்கள் மூதாதையர்கள் செஞ்சு கொடுத்த வேறு ஏதாவது இயற்கை பற்றி ஒரு ஏதாவது ஒரு இது, இங்கே போனாக்கா இந்த டயத்தில் இப்படி வானிலை இருக்கும், மழை இப்போ இப்போ வரும், இதெல்லாம் இதெல்லாம் சிம்டம்ஸ் சொல்லிட்டு எதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அதாவது அவங்க வந்துட்டு வானத்தை பார்த்தே க கரெக்டாக சொல்லிடுவாங்க. வானத்தை பார்த்தே வந்துட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு அந்தளவுக்கு கரெக்டாக சொல்ல தெரியாது. மேற்க மறையும் போது செம்மானம் பட்டிருந்துச்சுன்னா கிழக்க மழை அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் கிழக்க தோணும் போது செம்மானம் பட்டிருந்துச்சுன்னா மேற்க மழைடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலவு இதெல்லாம் பார்த்து கூட சொல்லுவாங்க. அந்த மலைக்கோட்டை வச்சுலாம் வந்துட்டு கரெக்டாக சொல்லுவாங்க. அப்புறம் நிலவு வந்துட்டு பளிச்சுன்னு தெரியாது, கொஞ்சம் மங்கலாக தெரியும். நிலவு மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாளாக வந்துட்டு அப்படி தான் இருக்குது, நிலவு மஞ்சள் குளிச்சாப்புல தான் இருக்குது. ஏன்னா புயல் சொல்லியிருக்காங்க, அதை வச்சும் மழை சொல்லுவாங்க. சின்ன சின்ன சிம்டம்ஸை வச்சு தான் வந்துட்டு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, கரெக்டாக இன்றைக்கி பெய்யும் நாளைக்கு பெய்யும் அப்படின்றது சொல்ல முடியாது.
ஆனால் அதுக்கான அறிகுறி நம்மளுக்கு தெரியும். அந்த அறிகுறியை வச்சு நம்ம வந்துட்டு முன்னெச்சரிக்கையாக ஆடை எங்கே அந்த மழை பெய்கிற டயத்தில் ஆடை எங்கே அடைய போடலாம், எங்கே இது பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், முன்னெச்சரிக்கையாக இருந்துக்குவோம். இப்போ ஃபோன் வந்ததுனால ரொம்ப இதுவாகிடுச்சு. எல்லா நியூஸ்லேயும் வந்துட்டு சொல்கிறதுனால நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம். செம்பரி ஆடு வச்சுருக்கவங்க எல்லாம் வந்துட்டு வெள்ளாடு வச்சுருப்பாங்க, கொடி ஆடாக வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த மழை காலத்தில் வந்துட்டு ஆடு வந்துட்டு தண்ணியை பார்த்தா செம்பரி ஆடு வந்துட்டு தண்ணியை பார்த்தா போகாது. இந்த வெள்ளாடு வந்துட்டு கரெக்டாக வரப்போல் ஏறி அது பாட்டில் எல்லாத்தையும் வரிசையை கூட்டிகிட்டு போயிடும்.
ஆ
அந்த வரப்புலேயே இந்த வரப்புலேயே அப்படியே கூட்டிகிட்டு போயிடும். செம்பரி ஆடாக இருந்தால் ஒரு அடி கூட எடுத்து வைக்காது. ஆனால் ஒரு ஆடு போயிடுச்சுன்னு சொன்னால் எல்லா ஆடும் மொத்தமாக போயிடும். அது பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, செம்புலி கூட்டம் அப்படின்னு. ஒரு ஆடு போனால் எல்லா ஆடும் போகும் அப்படிம்பாங்க. ஒரு ஆடு படுத்தா எல்லா ஆடும் அப்படியே படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்காகவே நாங்கள் வந்துட்டு வெள்ளாடு ஒரு பத்து ஆடு வச்சுக்கிறோம். அப்படி செம்பரி ஆட்டில் வந்துட்டு வெள்ளாடு ஒரு பத்து ஆடு வச்சுக்கிறோம். இந்த மழை காலத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்காகவே வச்சுக்கிறோம். அது போக மாடும் வச்சுக்கிறோம். மாடு எதுக்குன்னு சொன்னால் அந்த மழை காலத்தில் வந்துட்டு பால் வந்துட்டு குட்டிகளுக்கு பத்தாமல் போகும். அப்போ மாட்டுலேருந்து பாலை கறந்து வந்துட்டு குட்டிகளுக்கு போட்டுக்கிறோம்.
எழுநூறு ஆடுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்,
அப்போ அந்த எழுநூறு ஆட்டோட மொத்த ச இது எவ்வளோ இருக்கும் ரேட்டு?
அது மொத்த ரேட்டுனாக்கா இப் ஆமாம், நம்மளோட சொத்து அதுதான்.
உங்களோட சொத்து தான் அந்த சொத்தோட மதிப்பு.
அது நம்மளோட முதலீடு அதுதான்.
ஆ, அது முதல்ல
சொத்துன்றது கிடையாது, அது நம்மளோட முதலீடு அதுதான். அதை வச்சு தான் நம்மளுக்கு வரும். அதாவது ஜோடி எப்படி பார்த்தாலும் ஒரு ஆடு பன்னெண்டாயிரரூவா குறையாமல் போகுங்க.
ஜோடின்னா ஒரு ஆணு ஒரு கிடாவா?
இல்லை, ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு மட்டும் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா வரைக்கும் போகும்.
ரெண்டு ஆடு, ரெண்டு ஆடு பன்னெண்டாயிரம்.
அதாவது இந்த டயத்தில் தான், இந்த வெயில் காலத்தில் தான் அந்த ரேட்டுக்கு போகும். மழை காலம் ஆயிடுச்சுன்னா ஐநூறுரூவா கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. மழை காலத்தில் வந்துட்டு ஆடு நிறையா சாகும். கொஞ்சம் உயிராக இருக்கும்போது அந்த ஆட்டை கூப்பிட்டு இந்த ஆட்டை எடுத்துக்கங்க அப்படின்னம்னாக்கா சும்மா கொடுத்தா கூட வேணாம்பாங்க. ஏன்னா அந்த புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மாதன்றது வந்துட்டு எல்லாம் மாலை போடுற டைம், விரதம் இருக்கிற டைம். அந்த டயத்தில் தான் நம்மளுக்கு அதிகப்படியான சேதாரமும் ஆகும். அப்போது ஒரு ஆட்டை ஐநூறுரூவாய்க்கு கூட கேட்க மாட்டாங்க. அந்த டயத்தில் நம்மளுக்கு வீணாக போகிறது போகிறது தான். கொஞ்சம் வியாபாரம் இருந்துச்சுனாக்கா அந்த டயத்தில் வந்துட்டு ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவாய்க்கு தான் வாங்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி டயத்தில் நம்மளுக்கு விற்கணும் அப்படின்னாக்கா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா வரைக்கும் ரெண்டு ஆடு, ஒரு இது ஒரு சோடி ஆடு போகும். அதான், அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி.
ம்.